ஒரு தேசத்தின் தொல்லியல் எச்சங்கள் பாதுகாக்கப்பட வேண்டிய பொக்கிஷங்களாகும். ஒவ்வொரு தேசமும் அதன் தொன்மையான வரலாறுகளால் பெருமை கொள்கிறது. நேற்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், குறிப்பாக அம்பாறை மாவட்டம் Thaandiyadi சங்கமன் கண்டி கிராமத்திலிருந்து சில கிலோமீட்டர் தொலைவில் காணப்பட்ட ஒரு பண்டைய புராதன நகரம் தொடர்பாக நியூஸ் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு தகவல்களை வழங்கியது. அந்த வகையில் எமது நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் இந்த பண்டைய நகரம் தொடர்பாக ஆராய்வதற்கு சென்ற சந்தர்ப்பங்களில் இன்னும் வியத்தகு தடயங்களை காணக்கூடியதாக இருந்தது. குறிப்பாக அந்த நகரத்தினுடைய கட்டிடங்களுடைய இடிபாடுகள் தொடர்பாக அறிய கிடைத்தது. நமது நியூஸ் ஃபர்ஸ்ட் குழாத்தினர் இது தொடர்பான விரிவாக ஆராய்ந்து வருகின்றார்கள். குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முற்பட்ட காலத்தில் ஆட்சி செய்த மன்னர்களால் வாழ்ந்த நகரமாக இது இருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இதன் நிலை எவ்வாறு அமைப்போகிறது என்று சொல்லி பல சான்றுகள் இதுவரை கிடைத்திருக்கின்றன. பல கட்டிடங்களுடைய இடிபாடுகளை இரண்டாம் நாள் பயணத்தின் போது காணக்கூடியதாக இருந்தது. அது தொடர்பான பார்வை அடுத்து.
இந்த பகுதி இளைஞர்களின் உதவியுடன் தான் நான் இந்த காட்டு பகுதிக்குள் வந்திருக்கின்றேன். இது பல்வேறு விதமான பல்வேறு ஆச்சரியப்படத்தக்க விடயங்களை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எங்களுடைய முன்னோர்கள் எவ்வாறெல்லாம் வாழ்ந்திருக்கின்றார்கள் என்கின்ற எச்சங்களை நாங்கள் இங்கு காணக்கூடியதாக இருக்கிறது. எது எவ்வாறாயினும் இந்த தொடரினூடாக இந்த விடயத்தின் பாரம்பரியத்தை நாங்கள் அறிந்து கொள்ள முயற்சிக்கின்றோம்.
மலைக்குன்றுகளில் உரல் வடிவில் தோண்டப்பட்ட குழிகளையும் அதனை அடுத்து நடுக்கல் போன்ற அமைப்பில் நிலத்தில் நடப்பட்டிருந்த கல்லினையும் நேற்றைய தினம் நமக்கு காண கிடைத்தது. அதனைத் தொடர்ந்து அரண்மனையின் இடிபாடுகளை தேடி எமது பயணம் தொடர்ந்தது. மீண்டும் பாறைகள் வழியாகவும் அடர்ந்த முட்செடிகளின் ஊடாகவும் நாம் நடந்தோம். எமது பயணத்தின் ஓரிடத்தில் மேலும் ஒரு தடயம் நமது கண்ணில் பட்டது. அது கட்டிடம் ஒன்று அமைந்திருந்த ஓர் இடமாக தெரிந்தது. அந்த இடத்தில் ஒரு மலைப்பாறை அமைந்திருந்தது. அதன் அருகே பாறைகளாலான தூண்கள் ஆங்காங்கே நடப்பட்டிருந்தன. சில தூண்கள் நிலத்தில் விழுந்து கிடந்தன. எல்லைகளில் அத்திவாரம் போல் வெட்டி எடுக்கப்பட்ட கற்தூண்கள் நிலத்தில் கிடையாக அடுக்கப்பட்டிருந்தன. மேலும் அந்த இடத்தில் பலகை போல் வெட்டப்பட்ட நீள் சதுர வடிவிலான கற்பாறைகளும் ஆங்காங்கே காணப்பட்டன. அந்த கற்கள் சுமார் 4 அடி அகலமும் 8 அடி நீளமும் கொண்ட ஒரு கட்டில் மெத்தையின் வடிவில் மிக நேர்த்தியாக வெட்டப்பட்டிருந்தன. இவ்வாறு வெட்டப்பட்டிருந்த வேறு சில கற்பாறைகள் அளவில் வித்தியாசமானவையாக இருந்தன. ஆச்சரியத்தோடு நாம் அந்த இடத்தை மேலும் நோட்டமிட்டோம். அங்கு உடைந்த நிலையிலான செங்கற்களை ஆங்காங்கே காண முடிந்தது. அந்த செங்கற்கள் நமது பாவனையில் உள்ள செங்கற்களை விடவும் அளவில் பெரிதாக இருந்தன. இந்த பயணத்தின் போது தாண்டியடியைச் சேர்ந்த நண்பர்களும் எம்முடன் இணைந்திருந்தனர். இந்த இடம் அவர்களுக்கு ஓரளவு பரிச்சயமானது. அவர்கள் சில வருடங்களுக்கு முன்னர் இந்த இடத்துக்கு வந்தபோது இங்கிருந்த சில பொருட்கள் தற்போது காணாமற் போயுள்ளதாக அவர்கள் கூறினார்கள்.
இந்த இடத்தில் சட்டவிரோதமாக புதையல் தோண்டுவதற்காக வருகின்ற நபர்களால் இங்கிருந்த சில பிரதான பொருட்களும் களவாடப்பட்டிருக்கலாம் என்கிற ஐயம் நமக்கு ஏற்பட்டது.
இங்கே நீங்க பார்க்கலாம், இந்த மலையில் சம இடைவெளியை கொண்ட துளைகள் இடப்பட்டிருக்கின்றன. இவ்வாறு பல்வேறு விடயங்கள், இது சாதாரணமாக இயந்திரங்களால் கூட செய்ய முடியாத பல்வேறு விடயங்களை அந்த காலத்தில் வசித்த மனிதர்கள் செய்திருக்கிறார்கள் போல் தெரிகிறது. இங்கே ஒரு மன்னர் வாழ்ந்த அடையாளத்துக்குரிய பல்வேறு கற்சிதைவுகளை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பார்ப்போம் இன்னும் என்ன என்ன விடயங்களை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது என்பதை தொடர்ந்து நாங்கள் பார்க்கலாம். நியூஸ் ஃபர்ஸ்ட் செய்திகளுக்காக தாண்டியடியிலிருந்து UL Mabrook.
இந்த நிலையில் நமது பயணத்தின் இடையில் கல்வெட்டுக்கள் சிலவற்றினையும் காண முடியும் என்று நம்முடன் வந்தவர்கள் கூறினார்கள். அந்த கல்வெட்டு எப்படி இருக்கும், எவ்வாறு எழுதப்பட்டிருக்கும், அது என்ன மொழி என்கின்ற ஏராளமான கேள்விகளுடனும் கல்வெட்டை காணும் ஆவலுடனும் நாம் பயணிக்க தொடங்கினோம். எமது தேடல் பயணம் நாளையும் தொடரும். உங்கள் வாழ்க்கை.
எங்கள் செய்தி.